ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாரும் தீபாவளி பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னம்னா இந்த அரோரா சின்க்ளேர் மட்டும் வந்து தனியா உட்காந்து பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா துஷார் சொன்ன ஒரே வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை சொன்ன உடனே அரோரா சின்க்ளேர் தனியா போய் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அழுதாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பாத்ரூம் அந்த சேர்ல உட்காந்து பயங்கரமா அழுகுறாங்க. சமாதானப்படுத்த துஷாரும் ஆதிரையும் பண்ணாங்க. அப்படியும் அடங்காம நான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, நான் வெளியே போகணும், நேத்து வர இப்படி பழகிட்டு நேத்து ஒரு நாள் சண்டைனவனே என்னை இப்படி கேவலமா பேசிட்டானே அப்படின்ட்டு வந்து கமருதீனை பத்தி நினைச்சு அழுகுறாங்க. அண்ணன் அது என்ன ஏது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலைல வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாருமே கார்டன் ஏரியால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க. ஒருத்தங்களை தவிர, அதோ அரோராவை தவிர. அரோரா தனியாவே இருந்தாங்க. திடீர்னு துஷார்ட்ட போய் வந்து நைட் அவன் என்ன சொன்னான் அப்படின்னு கேட்டாங்க. துஷார் வந்து பிராங்கா சொல்லிட்டான், நைட்டு ரொம்ப நேரம் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப கமருதீன் வந்து என்கிட்ட வந்து ஆஹ் துஷார் நீ ஜாக்கிரதையாரு, அவகிட்ட பழகுறத குறைச்சுக்கோ, ஏற்கனவே உன் பேரு கெட்டு போய்கிட்டு இருக்கு, ஏற்கனவே விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னாரு தெரியுதுல, உனக்கு புரியுதா இல்லையா, அவ கூட சுத்த போய் தான் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாப்ல. இதை துஷார் கேட்டுக்கிட்டு சரி ஓகே அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன்ட்ட சொல்லிட்டாப்ல. இதை கேட்டுட்டு அப்படி அப்படியே அதை அரோராட்ட சொல்றாப்ல, இந்த மாதிரி வந்து கமருதீன் சொல்லிட்டான், அதுவும் வந்து அரோராட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொன்ன உடனே அரோரா கண்ணுல இருந்து அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் பிதுங்க ஆரம்பிச்சிருச்சு. கண்ணை அழுதுகிட்டே அப்படியே ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவ கூட சுத்துறதுனால துஷார் ஓம் பேரும் கெட்டு பேரும் ஓம் கோயமும் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு வர வந்து சொன்னதா வந்து அரோராட்ட சொல்லிட்டாங்க. இதை கேட்டு போய் உள்ளுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பயங்கரமா அழுறாங்க. மறுபடியும் அரோரா வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து ஆதிரை துஷார் எல்லாம் வந்து சமாதானப்படுத்துறாங்க. முக்கியமா ஆதிரை என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி எத்தனை பேரை வெளியில பாத்திருப்ப, இப்போ அவன் சொன்னதுக்கெல்லாம் நீ உடஞ்சு அழுகிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேத்து ஒரு நாள் தான்டா சண்டை போட்டேன், அதுக்கு முன்னாடி வந்து நீ தான் இந்த வீட்டுல வந்து குயினு, நீ சூப்பர் பொண்ணு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவன், நேத்து ஒரு நாள் சண்டை போட்டவனே அவர்கிட்ட ஜாக்கிரதையா இரு, என்னை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசியிருக்கானே அப்படின்னு நினைச்சிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அதோட வந்து துஷார்ட்டையும் வந்து துஷார் இனிமேல் நீ என் கூட சேர வேண்டாம், நீ தனியா இரு, உன் கேமை பாரு, நான் என் கேமை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே துஷார் வந்து அப்படியெல்லாம் கிடையாது, அவர் சொன்னாரு, நான் இதை மறைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அவன்கிட்ட வந்து படான்னு போட்டு உடைச்சிட்டேன், மத்தபடி வந்து உன்கிட்ட சேராமலாம் நான் இருக்க மாட்டேன், யார் என்ன வேணாலும் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு இடையில யாருமே மைக்கு போடல. ஒரு பக்கம் ஆதிரை மைக்கு போடல, துஷார் மைக் போடல, பிக் பாஸ் வர பேக்ல அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, மைக்கு போடுங்க மைக்கு போடுங்க அப்படின்ட்டு. இவங்க காதிலே வாங்கல. இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா, இந்த பசங்களாம் வந்துகிட்டு பிக் பாஸ் ஆகுது வேற ஏதாவது, அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியா நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நாங்க அதை பத்தி கவலையே பட மாட்டோம், நாங்க எங்க கேமை தான் விளையாடுவோம், நாங்க ஒன்னா சேர்ந்து தான் விளையாடுவோம், மைக்கு போடாம ரூல்ஸை மீறத்தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.